சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் பத்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, ஏழாம் தேய்பிறை காலை ஒன்பதரை மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு பத்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி நாற்பதாவது திருக்குறள். கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. புத்தரருகர்தம் பொய்கள் புறம்போக்கி சுத்தித்தரித்துறையும் சோதியுமையோடும் நித்தன் எருக்கத்தம்புலியோ நிகழ்வாய அத்தன் அரவன் தன் அடியே அடைவோமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கொலாம் அவர் பாம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமெயிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டாந்தலை பத்து கொலாமடியார் செய்கைதானே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவலம் பல கொள்கையரொடு மெய்யலிடு போர்வையவரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவு மலை நாடி வினவில் குன்றில் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தின் முறிதின்று குழவி கன்றினொடு சென்று பிடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயமன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலோடு பாடுமிசை வல்லவர்கள் நல்ல பரலோகமெளிதே.
இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், அடிகளாம் யாம் ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டு முள்ளூர், திரு நாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கார்த்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. பெத்தமெய்யர் உருவத்துடை விட்டுழல்வார்களும் போத்த கூரை போதி நிழலாரும் புகழூர்தனுள் தீர்த்தமெலாம் சடைக்கரந்த தேவந்திரம் கருதுங்கால் ஓத்துமே என்றுணராது பாதம் தொழுது உய்மினே. புந்தியார்த்த பெரியோர்களேத்தும் புகழூர்தனுள் வெந்த சாம்பல் பொடிபூச வல்ல விடையூர்தியை அந்தமிலா அனலாடலானே அணிஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பொருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதக சாத்திரம் ஐம்பது. விருப்பமாயுது கேட்டினல் நெஞ்சமே விமலனுக்கு ஆளல்லார் பொறுப்பை நேர்தனம் சொரியினும் அவர்கண்ணோர் புல்நுனித்துணை அன்பும் திருப்பிடேல் அறந்தொழும் அன்பர்தம் தொழும்பனாய் திரிந்து அவர் பணி செய்து ஈண்டு இருப்பயேல் மிக நல்லை இச்சொல்லை நம்பு இல்லையேல் பொல்லாயே. கைலை குருமணியின் பதிற்றுப்பத்தந்தாதி. உளத்தாளுணர்ந்தேன் உடற்தளர்வை ஓடித் திரிந்த நிலை நீங்கி தளர்ந்தே நடையும் உளம் நடுங்க சாந்தலிங்கப் பெருமானே கிளந்தே எழும் பேராசை என்னும் கீழ்மை நீங்கப் பணிகின்றேன் அளத்தற்கரிய நின் பெருமை அறிந்து போற்றும் நிலை அருளே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.